Hello guys, welcome to Tamil Pasanga Reaction Yes, so நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு சீரீஸ் வந்து சேனலில் பார்த்துட்ருக்கோம்.
2.0.
ஸோ அதோட கண்டினியூஷன் தான் இன்றைக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து 4th episode வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அந்த சீரீஸ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
Dan Da Dan.
ஆமாம்,
ஸோ லாஸ்ட் வீக் வந்து பரத் இல்லாமல் பார்த்தோம், அவர் வந்துட்டார். அனிமி டிஷர்ட்டும் அதுக்கு ஏற்ற
அனிமே டிஷர்ட் போட்டு வந்துக்கிறான். ஸோ லாஸ்ட் எபிசோட் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட் எபிசோடில் வந்து ஒரு கிராணி வெள்ளரி பிஞ்சை எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
டர்போ கிராணி.
ஸோ இந்த எபிசோடில் இந்த 4th episode வந்து ரெக்கவர் பண்ணிட்டாங்க. அதை பண்ணிவிட்டு, ஆனால் அதில் வந்து ஒரு சோஷியல் மெசேஜ் இருந்துச்சு பாரு.
ம் ஆமாம்.
இந்த இடத்துல வந்து நிறைய பெண்களை வந்து சாவடிச்சு பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு துணையாக இருந்தாங்க தான் அந்த கிராணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விக்டிம் தான் சொல்லுவாங்க, இறந்து போனவங்க.
ம்.
ஸோ அந்த விக்டிம் வந்து துணையாக இருந்தாங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல இருக்கிற ஸ்பிரிட் வந்து அவங்களுக்கு இது பண்ணிக்கிச்சா யூஸ்.
ம்
அந்த இடத்துல இருக்கிற ஸ்பிரிட் இல்லை, அது ஆக்சுவலி என்னன்னா ஒரு ஒரு லொக்கேஷனுக்கும் ஒரு இது இருக்கும், ஸ்பிரிட் இருக்கும்.
ஆ ம் ம் ம்
அந்த லொக்கேஷனில் அந்த ஸ்பிரிட்டோட பவர் பயங்கரமாக இருக்கும்.
ம்
ஸோ வந்து அங்கே கிராண்ட் இருந்ததுனால அவங்களும் போயிட்டு அது கூட மர்ஜ் ஆகிட்டாங்க. கட்சியாக பார்த்தோன்னா அந்த கிராபு கூட வந்து ரெண்டு பேரும் மர்ஜ் ஆகிடுவாங்க.
ம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி மர்ஜ் ஆகிட்டு இருப்பாங்க.
ம்
ஸோ அதுலேருந்து அந்த லொக்கேஷன்லேருந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து எப்படி சாவடிக்குதுன்றதான் போன எபிசோடில் வந்து காட்டியிருப்பாங்க.
இல்லை, நான் மெசேஜ் சொல்கிறேன் நான். ஆமாம்.
அதான் மெசேஜ், அதுதான். கிராணி வந்து அவங்க பேச்சு துணைக்கு இருந்த மாதிரி காட்டியிருப்பாங்க இறந்து போன அந்த பெண்களுக்கு.
ம் அங்கே இறந்து போன அந்த பெண்களுக்கு. அண்ட் ஆல்சோ வந்து இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் முடிஞ்சிட்டு போகும்போது அவன் கூப்பிடுவானான்னு ஏங்குறான்.
ஆல்மோஸ்ட்
ம். அவங்க வந்து நாளைக்கு ஸ்கூலில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் வந்து நாளைக்கு மீட் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஸ்டோரி எப்படி மூவ் ஆக போகுதுன்னு தெரில. இதுக்கு ஒரு டார்கெட் இருந்துச்சு, டார்கெட் அச்சீவ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு episode 5.
episode 5.
Like where are your
ஓ இதுதானா? சரி, ஓகே ஓகே. ஏய் என்னடா இது?
like where are your cricket balls?
Like where are your balls?
இவங்க வைக்கிற பேர்லாம்.
ஆல்ரெடி காண போனது வேறு, இப்போ எனக்கு காண போனது வேறு எதுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம்.
So episode 5 like where are you balls reaction போலாம்.
ம் ம் என்ன பண்ணுங்களா?
ஸ்கூலு.
இல்லை,
பதறாதடா டேய், ஒரே ஒரு குட் மார்னிங் சொல்றதால எதுவும் கெட்டு போகாது.
ம்
எனக்குள்ள இருக்கிற வித்தை எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ண போறேன். இத பார்த்து அவ மயங்கிடுவா. கொஞ்சம் கேஷுவலா நடந்துக்கணும். அவளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியக்கூடாதுல்ல.
ஸ்கூல் யூனிஃபார்ம்
இவ கூட ஃப்ரெண்ட் ஆகி ஒரு நாள் தான் ஆகுது. அப்படி இருந்து இவ எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காளே. ஒருவேளை வேற யாருக்காகவாவது வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காளோ? இவ எனக்காக தான் வெயிட் பண்ண வாய்ப்பே இல்லை.
எனக்கு அது ஒண்ணு மட்டும் தானே புரியல. ஏலியன்ஸ்னா பசங்க மட்டும் தான் இருப்பாங்களா என்ன?
தெரியலையே.
ஏலியன்ஸ் அவங்க இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா கண்டிப்பா அந்த டப்பா தலையனுங்களுக்கு யூஎஃப்ஓ தேவைப்படும்ல. சரி, அதெல்லாம் விட அவனுங்க என்ன சாப்பிடுவானுங்க தெரிஞ்சா சொல்லு.
ஐயோ, அது வந்து
சரி, நீ யோசிச்சு பொறுமையா சொல்லு. நான் உன்னை அப்புறம் பாக்குறேன்.
கண்டிப்பா பார்க்கலாம்.
வழியில நிக்காத. உன்னை லைட்டா தானே தள்ளன, எதுக்கு இவ்ளோ சீன் போடுற?
என் டேபிள் கீழே குனிஞ்சு என்னத்தன பாக்குற? ஒழுங்கா எழுந்துரு.
இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசு இல்ல. சின்ன வயசுல இருந்தே என்னை எல்லாரும் இப்படிதானே ட்ரீட் பண்றாங்க. ஆனா இனி அப்படி இருக்க போறதில்ல. என்ன கிண்டல் பண்றவங்களுடைய பள்ளத்தட்டை எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டா. முதல்ல உன்னை கோத்து விடுறேன்.
இப்படி இருக்க மாட்டாரு.
என்ன இன்னைக்கு மேடம் பேய் அடைஞ்ச மாதிரி இருக்காங்க?
அதானே, இவளுக்கு என்ன ஆச்சு? என்னோட டெக்ஸ்டுக்கும் ரிப்ளை பண்ணவே இல்ல. கேட்டா போனை தொலைச்சிட்டேன்னு சொல்றா. அது மட்டும் இல்லாம நேத்து அவ ஸ்கூலுக்கும் வரல.
ஒருவேளை அவ அவளோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட பார்க்க போயிருப்பாளோ?
அந்த தடியனையா? இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஒருவேளை அவ மேல இருக்கிற கோவத்தால தான் போனை உடைச்சிட்டாலோ. இவ பண்ணக்கூடிய ஆளுதான்.
ரைட்ரா, இப்ப புலம்ப போறா.
சீத்தலையும் வாங்கிட்டா சோத்துலயும் வாங்கிட்டா, இப்ப யார்கிட்ட வாங்கிருப்பா?
எனக்கு ஏலியன்ஸ பத்தி நிறைய கேள்விகள் இருக்கு.
நாம சயாசே கிட்ட பேய்களை பத்தி பேசி ஆகணும். காலையில நானே குட் மார்னிங் சொல்லி பேச்சு கொடுத்திருக்கணும். தேவையில்லாம எனக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பை நானே நழுவ விட்டுட்டேன்.
புட்டி கிட்ட நான் பேசணும். ஏலியன்ஸ் என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரிஞ்சுக்காம என் மண்டியே வெடிச்சிரும். ஏலியன்ஸ் என்ன ஜட்டி போடுமா?
டேய் கென் லூசு பயலே, சொதப்பிட்டியேடா.
அந்த புட்டி கிட்ட பேசணும் போல இருக்கே.
அப்படியே தலையில மாறிச்சுல.
பேசாம சீன் போட்டேன்னு நினைச்சு
இவரு ஏலியன் போவாரு.
டேய் புட்டி பையில எங்கடா இருக்க?
என்ன கேக்கல?
அந்த புட்டி எங்கன்னு கேட்டேன். காது செவிடா?
அப்ப உண்மையான பேரை சொல்லு. புட்டினுங்க யாரும் இல்ல.
அவன் உண்மையான பேரு அவனுக்கு சூட் ஆகல. உங்கள்ட்ட பத்தி பேசிட்டு இருப்பானே அந்த லூஸ் எங்க?
அந்த கர்மத்தை பத்தி இங்க யாரா பேசுறது?
வேணும்னா கேண்டீன்ல தேடி பாருங்க.
Hello, excuse me.
பேர் சொல்ல மாட்டாங்களா? நம்ம
இங்க இருக்காங்களா?
எது கேக்கல, சத்தமா சொல்லு.
ஒருவேளை அவங்க கேண்டீன்ல இருப்பாங்களோ?
பொறுக்கி பசங்க இருக்கிற இடத்துல இந்த புட்டிக்கு என்ன வேலை? இதோ வர இருடி.
பொறுக்கி பசங்களா? காலையில நான் அவங்க கிட்ட பேசலங்கிற கோவத்துல இருக்காங்களோ, அதனாலதான் என்ன அவாய்ட் பண்றாங்க போல.
டேய் நாலு கண்ணா, எங்கடா போய் தொலைஞ்ச? இன்னும் கொஞ்ச நேரத்துல லஞ்ச் பிரேக் முடிய போகுது.
என்னடா
இப்போ நான் என்னதான் பண்றது?
நான் காலையில அவனை பார்க்கும்போது அவன் ரொம்ப சோகமா இருந்தானே. நான் காலையில அவன்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டேன். அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தான் என்கிட்ட இருந்து தப்பிக்க பாக்குறானோ.
மிஸ் அயாசேவுக்கு கண்டிப்பா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. இந்நேரம் அவங்க கூட உட்கார்ந்து நல்லா சில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல.
பதில் தெரியாட்டி தெரியலன்னு சொல்லாம ஏன்டா அவாய்ட் பண்ற?
மிஸ் அயாசே என்ன மாதிரி ஆளை கண்டிப்பா அவங்க ஃப்ரெண்டா ஏத்துக்கவே மாட்டாங்க.
இப்போதான் டைட்டில் புரியுது. தப்பா நினைச்சிட்டேன்டா.
இனி நான் தேடினாலும் அவன் கிடைக்க போறதில்ல.
மண்டை வெடிச்சிரும் போல இருக்கு.
பேசுறதுக்கான இது தைரியம்
பேசாம எதுக்காக அவங்கள இக்னோர் பண்ண?
காலையிலேயே அவன்கிட்ட கேள்வி கேட்டு கடுப்பேத்திட்டேன் போலயே. புட்டி பயலே.
ஐயோ இருக்குது போல.
எரும மாடு நீதானா?
மிஸ் அயாசே நீங்களா? ஆமா, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
அத நான் தான்டா உன்கிட்ட கேட்கணும். ஐயோ, என் பல்ல உடைச்சிட்டடா பண்ணாட.
என்ன மன்னிச்சிருங்க, இவ்வளவு நேரமா உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
நானும் உன்னதான் தேடிட்டு இருந்தேன். இவ்வளவு நேரம் எங்க ஊர் மேய்ஞ்சிட்டு வர?
என்ன நீங்களும் என்னதான் தேடிக்கிட்டு இருந்தீங்களா?
அட ஆமாண்டா, ஸ்கூல் முழுக்க உன்னதான் தேடினேன்.
மிஸ் அயாசே நீங்க என்ன அவாய்ட் பண்றீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா? நானும் நீ என்ன அவாய்ட் பண்றியோன்னு நினைச்சேன்.
இவங்க இப்போ கிஸ் அடிச்சாங்கல்ல?
நான் தான் சொன்னேன்ல மோமோக்கு அந்த பையனை பிடிச்சிருக்குன்னு.
இவனை கிஸ் அடிக்கதான் காலையில இருந்து யோசிச்சிட்டு இருந்தியா?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. இந்த பொசுக்கட்ட பையல கிஸ் அடிப்பேன்னு நினைச்சியா?
நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி பைத்தியக்காரிய நான் எப்படி கிஸ் அடிப்பேன்?
வாய மூடுறா குரங்கு. என்ன மாதிரி ஒரு பொண்ணு கிஸ் அடிக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
ஓவரா அழட்டிக்காத, அந்த கிஸ் ரொம்ப கேவலமா இருக்கும்.
இதெல்லாம் வாயா இல்ல கோஆபரேஷன் குப்பை தொட்டியான்னு தெரியல.
ஒரு ஹேண்ட்ஸமான பையன் கிடைச்சா அவன ஆட்டைய போட ஆட்டிக்கிட்டு வந்துருவீங்களே.
கண்ணாடியில போய் நீ உன் மூஞ்ச பாரு. உனக்கெல்லாம் என்கிட்ட பேச கூட தகுதி இல்ல.
ஆமாமா, உன்கிட்ட பேசுறதுக்கு நான் ஒத்த கால்ல நிக்கிறேன் பாரு.
எங்கிருந்துடா?
யாப்பா,
அவன் தான் இவளோட புது பாய் ஃப்ரெண்டா?
நல்லா ஊர் கொளுத்திடுவாங்க.
காலையில பண்ணது பத்தலன்னு இப்ப வேற சொதப்பிட்டு வந்திருக்க. மனசை விட்டு பேசணும்னு நினைச்சேன், இனி அவங்க கிட்ட பேசின மாதிரி தான். என்ன இது? அட காணோம்.
மோமோ, நீ ஏதோ ஒரு பையனை கிஸ் அடிச்சிட்டு இருந்தியாமே.
யார் அவன்? எந்த கிளாஸ்?
இவளுங்க இனிமே இத சும்மா விட மாட்டாளுங்களே. வாய மூடுங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அந்த பையன் யாருன்னு நான் சொல்றேன். அவன் கண்ணாடி போட்டிருப்பான்.
சும்மா கண்டதையா உளறாத, வாய மூடு.
இதோ வந்துட்டா பாருங்க, அந்த பையன் தான்.
இதுவும் மட்டும் குடுத்துட்டாங்களா?
டேய், நீங்க என்ன பண்ற?
மிஸ் அயாசே, நான் உங்ககிட்ட பேசணும்.
ஓ, அதான் விஷயமா?
மிஸ் அயாசே, ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
டேய், உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்ல. Show show.
Miss அயாசே, நான் சொல்றத கேளுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இப்பவே உங்ககிட்ட தனியா பேசி ஆகணும். வெளிய வந்து நான் சொல்றத கேளுங்களேன்.
முடியாது.
உன் பாய் ஃப்ரெண்ட் தான் கூப்பிடுறான்ல, போய் என்னன்னு கேட்டுட்டு வா.
ஐயோ, நான் எத்தனை வாட்டி சொல்றது, அந்த புட்டி என் பாய் ஃப்ரெண்ட் கிடையாது. முட்டா பசங்க கூட எல்லாம் நான் பேச மாட்டேன்.
என்ன மாதிரி ஒரு பையன் கூட உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்க அசிங்கமா இருக்குல்ல?
தேவையில்லாம பேசி நீ அவ மனச கஷ்டப்படுத்திட்ட. அனாவசியமா கோவத்துல நீ வார்த்தை விட்டுட்ட. நீ தான் வருத்தப்படுவ. போய் அவன் கிட்ட சாரி கேளு.
சாபம் இதுவாகும் போது வெறும் இது மட்டும்.
மிஸ் அயாசே வீட்டுக்கு போயிருப்பாங்கல்ல.
வெள்ளரி பிஞ்சு மட்டும் தான்.
என்ன மன்னிச்சிருங்க.
இல்ல, நான் தான் உங்களை அடிச்சேன். நீங்க தான் என்ன மன்னிக்கணும்.
யாரா?
அப்படியா? நீங்க ஏன்ட்டியா பேசுறீங்க?
ஆமா, நான் தான் உங்களை தெரியாம அடிச்சிட்டேன். உங்களுக்கு அடி எதுவும் படலையே?
அடடா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. இடிய இடிச்சாலும் அசராம நிப்பேன்.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
இல்லைங்க, தப்பு என்னுடையதான். நீங்க எதுக்கு அனாவசியமா சாரி சொல்றீங்க?
அவனை பிடிச்சி கத்தி விட்டுட்டேன். நான் பண்ண தப்புக்கு நானே சாரி கேட்கிறேன். என்ன நடக்குதுங்க? இந்த ஸ்கூல்ல அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லைன்னு சொன்னேன். அப்படி இருக்கிறப்ப யார் இந்த பொண்ணு?
இது வரைக்கும் அவன் பொண்ணையே பார்க்காத மாதிரி அவன் என்ன எப்படி பார்த்தான் பார்த்தல. இந்த மாதிரி முட்டாள் பசங்க தான் ஒரு பொண்ணு சிரிச்சு பேசினாலே அது காதல்னு நினைச்சுப்பானுங்க. கடைசியில அவன் எப்படி பல்ப் வாங்குறான்னு பாரு. இந்நேரம் சோடா புட்டி மேலே கீழேயும் குதிச்சிட்டு இருப்பான்.
ஹைரா, உனக்கு ஒண்ணும் ஆகலையே? இது எப்படி அவ மேல விழுந்துச்சு? சம்பந்தமே இல்லாம இது எங்க இருந்து வந்துச்சு?
அவன் கண்டுபிடிச்சிருப்பான்.
என்னாச்சு? ஏன் மல்லாந்து கிடக்குறா? ஒருவேளை என் மேல இடிச்சு என் பவர் தாங்காம மயங்கி விழுந்துட்டாலோ? மிஸ் அயாசே,
சோடா புட்டி, வரியா வீட்டுக்கு ஒண்ணா போலாம். உனக்கு என்னடா குறைச்சல்? இந்த ஸ்கூல்ல நீயும் ஒரு அழகான பையன் தான். தன்னை தானே அழகுன்னு பீத்திக்கிற பைத்தியத்துக்கு தான் உன் அருமை புரியாம இருக்கு. போனா போட்டோன்னு சும்மா விடு. இன்னொரு வாட்டி இவன் கிட்ட வச்சுக்கிட்டு
கண்ணு பிங்கா மாதிரி இருக்கு.
அந்த ஒரு ஷார்ட்ல மாச்சுடா.
என்ன மன்னிச்சிடுறா புட்டி, தேவையில்லாம நான் தான் அவசரப்பட்டு அப்படி பேசிட்டேன். அப்ப அந்த நேரத்துல நான் அந்த கிஸ்ஸை எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. எனக்கே ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருந்தது. என்னதான் இருந்தாலும் அப்படி திட்டிருக்க கூடாது. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு.
இல்ல பரவாயில்லங்க, நான் அதெல்லாம் அப்பவே மறந்துட்டேன். நீங்க ஏதோ கோவத்துல தான் பெனாத்துனீங்கன்னு நான் அப்பவே புரிஞ்சுகிட்டேன். இப்ப பிரச்சனை அது கிடையாது, அதை விட பெரிய பிரச்சனை இருக்கு.
அதை விட பெரிய பிரச்சனையா? சரி என்னன்னு சொல்லு, நான் கேட்டு தொலைறேன்.
சரி முதல்ல நான் சொல்றத கேளுங்க. அன்னைக்கே நாம அந்த காஜு புடிச்ச கிழவி கதையை முடிச்சிட்டோம்ல.
ஆமா முடிச்சிட்டோம். அப்புறம் பிரேயர் கூட பண்ணுமே, சாபமும் போயிடுச்சு, உன் பொருளும் வந்துருச்சு. மறுபடியும் இப்ப என்ன பிரச்சனை?
அத காணோம்.
எதை காணோம்?
என் சுண்டக்கா.
எதை?
என் சுண்டக்காவை காணோம்.
நான் அதுக்கு தான் அப்பவே உன்னை காட்டுன்னு சொன்னேன். ஆம்பளைங்க அடையாளம்னு பீத்திக்கிட்ட இப்ப கொத்தோட மொத்தமா போச்சா?
மிஸ் அயாசே கெக்க பெக்கன்னு சிரிக்கிறத நிப்பாட்டுங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். வெள்ளரிக்கா கிடைச்ச சந்தோஷத்துல சுண்டக்காய மறந்துட்டேன்.
ஏன்டா டேய், இத கூட கவனிக்காம நீ என்ன பண்ணிட்டு இருந்த? உனக்கு இருந்ததே தம்மா தூண்டு.
அப்படியே பார்த்த மாதிரி பேசாதீங்க.
இப்ப வேற வழியே இல்ல, காட்டிதான் ஆகணும்.
ஒரு ஆம்பளை கிட்ட இப்படியா கேப்பீங்க?
உனக்கு அது வேணும்னா மூடிக்கிட்டு காட்டு. முதல்ல நான் உன் ஆன்மாவை ஆராய போறேன். மோமோ, சீக்கிரம் போய் பூனை பொம்மையை கொண்டு வா. கூடவே ஒரு பாத்திரத்துல தண்ணியை கொண்டு வா. அந்த தாயத்தை பொம்மை மேல வை. சாத்தானே வெளியே வந்துரு.
பாட்டி என்ன இதெல்லாம்? போதும்.
எல்லா தூரத்தையும் மூடிட்டு கொஞ்ச நேரம் சும்மா உட்காரு.
அதெல்லாம் முடியாது. என்ன வெளுத்து வாங்குவீங்க, நான் சும்மா இருக்கணுமா?
எல்லாம் உன் நல்லதுக்கு தான். புரியாம பேசாதடா மாங்கா மடையா.
போதும், அடிக்காதீங்க. நீங்க ஊரை வேணா ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது. என்ன யாருன்னு நினைச்சீங்க?
மோமோ, நீ எதையாவது கண்டுபிடிச்சியா?
ஆமாம் பாட்டி, நீங்க முன்னாடி இவனை அடிச்சப்போ இவனோட ஆறா நிறம் மாறுச்சு.
நல்ல வேலை பண்ண மோமோ. அடுத்த முறை இவன் ஆறா கலர் மாறும்போது அதை புடிச்சு இழுத்துரு.
ஆனா இது மனுஷனோட ஆரோவாச்சே.
நான் இவனோடத சொல்லல, வித்தியாசமா தெரியறத இழுன்னு சொன்னேன். நல்ல வேலை கேட்டியே. வேலைய ஆரம்பிக்கலாமா?
நான் ரெடியா இருக்கேன். இது இப்பதானே அது புடிச்ச, அதுக்குள்ள அது எங்க போச்சு? ஒருவேளை அது எஸ்கேப் ஆயிடுச்சோ?
அதுக்கு வாய்ப்பே இல்ல.
ஓ மாட்டிச்சா?
எங்க தப்பிச்சு ஓடுற?
அதுல ஏறிச்சாடா?
என்ன வேடிக்கை பாக்குறீங்க? போய் அதை புடிங்க.
ஐயோ, என்ன இது இவ்ளோ ஸ்பீடா ஓடுது?
ஆட்டம் காட்டாம ஒழுங்கா வெளிய வா.
மறந்தே போயிட்டனே. அந்த பூனை பொம்மை எங்க போச்சு? கண்டுபிடிச்சிட்டேன். நான் அதை புடிச்சிட்டேன். அது இதுக்குள்ளதான் இருக்கு.
மரியாதையா என்ன போக விடுங்க, இல்லனா உங்க மூணு பேரையும் கொன்னு புதைச்சிருவேன்.
இன்னும் போலியாது.
மிஸ் அயாசே, நீங்க கலக்கிட்டீங்க. உங்க சைக்கிக் பவர்ஸ பத்தி நீங்க சீக்கிரம் கத்துக்கிட்டீங்களே.
பார்த்தல அவங்களாம் யாரு?
என்ன விடுன்னு சொல்றேன்ல.
இது யாரா இருக்கும்
மவள, நீ என் கையில மாட்டின நான் உன்னை
தெரியலையே.
இது யாரா இருக்கும்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பொளந்து கட்டிடுவேன். என்ன விட்டுடுங்க.
தெரியலையே.
இது அந்த டர்போ கிராணி.
அதான் அந்த வாய்ஸ் தான்.
அந்த டர்போ கிராணி தான் ஓட விட்டுட்டோமே, மறுபடியும் எப்படி உயிரோட வந்தா?
உங்களை மாதிரி ரெண்டு பொடி பசங்க என்ன கொன்னுட முடியும்னு நினைச்சீங்களா? என்ன குறைச்சி எடை போடாதீங்க.
கியூட்டா பேசுதுல.
நாங்க வந்த உன் பல்ல பேத்துருவேன். என்ன அந்த பேரியர் ஸ்பெல் மூலமா எரிக்க முயற்சி பண்ணும்போது ஒரு ஆஸ்ட்ரல் ஃபார்ம் எடுத்து நான் புகை வழியா தப்பிச்சிட்டேன். என் பக்கத்துல இருக்க அந்த பையன் உடம்புல நான் பூந்துட்டேன். என்னோட கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். அந்த பையனோட உடம்புல நான் பாதுகாப்பா இருந்தேன். என்னோட ஸ்பிரிச்சுவல் பவர் திரும்ப கிடைக்கிற வரைக்கும் அவனுக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கலான்னு நினைச்சேன். எனக்கு பவர்ஸ் கிடைச்ச அடுத்த நொடியே உங்களை நான் கொன்னுடுவேன்.
ஏற்கனவே தோத்துட்ட, உனக்கு பட்டாலும் புரியாதுல்ல.
இப்பதானே உன்ன சொன்னேன், கண்ணை திறந்து பாரு, நான் உயிரோட இருக்கேன், சாகல. நீ வாயை திறந்து பேசினாலே எனக்கு கடுப்பா இருக்கு. முதல்ல உன்னை தாண்டி சாகடிப்பேன், உன்னை விட மாட்டேன்.
ஐயோ, இந்த கிழவிக்கு மூளை மங்கி போச்சோ. இப்போ இங்க நிலைமை எங்களுக்கு சாதகமா இருக்கு. அதனால அடக்கி வாசி, புரியுதா?
சரியா சொன்னீங்க. மரியாதையா என்னுடைய சுண்டைக்காயை திருப்பி கொடுத்துரு, இல்ல மவளே உன்னை நான் சிக்கிடுவேன்.
ரெண்டு பொடி வாண்டுங்களுக்கு ஒண்ணும் புரியலன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நான் செத்துட்டா உன் சுண்டக்கா கிடைக்கவே கிடைக்காது. பெரியவங்க சொன்னா கேட்கணும், அதை விட்டுட்டு சும்மா பேசக்கூடாது. என்ன சொல்ல வரேன்னு புரியுதுல்ல? இப்ப நிலைமை எனக்கு சாதகமா தான் இருக்கு. உனக்கு உன் சுண்டக்கா வேணும்னா நான் சொல்ற மாதிரி செய். கிச்சனுக்கு போய் கத்தி எடுத்துட்டு வந்து இந்த ரெண்டு சிரிக்கிங்களையும் அறுத்து போட்டுரு.
ஏ கிழவி உன்ன
என்ன நான் சொன்ன மாதிரி செஞ்சிரு, உனக்கு வேற வழியே கிடையாது. கத்தி எடுத்து அவங்கள கொத்து.
என்னடா அது?
கிராணியோட பவர்.
இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
டேய் எப்படிடா அந்த கிழவிதான் வெளிய வந்துட்டாலே, அப்புறமும் நீ எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆன?
அதானே, இப்படி நடக்க கூடாது.
நான் வச்சிருக்கிறேன்ல.
இதால ஒரு உடம்புக்குள்ள இருக்கிற தீய சக்தியை வெளியே கொண்டு வர முடியும். நான் இந்த சோடா புட்டியோட மண்டையில மட்டேர்னு அடிச்சேன்ல, அப்போ அந்த டர்போ கிரானியோட கான்சியஸ்னஸ் மட்டும்தான் வெளியே வந்தது. அவளோட ஸ்பிரிச்சுவல் பவர்ஸ் இன்னும் அவனுக்குள்ளதான் இருக்கு. கிழவியோட கான்சியஸ்னஸ் பொம்மைக்குள்ளதான் இருக்கு. உன் நிலைமை இதுதான். உன் பவர் உனக்கு திரும்ப வேணும்னா நான் உனக்கு தேவை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பேச்சு பேசுன, இப்ப பேசு. தலை தனியா வால் தனியான்னு பிரிச்சுடுவேன்.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க.
இதெல்லாம் நீ பேசுறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும்.
அப்படியே என்னையும் இதே மாதிரி அடிச்சு விட முடியுமா?
வந்துரு, தானா வந்துரு.
டேய் மாறிட்டியா? நீ டிரான்ஸ்ஃபார்ம் ஆனா பார்க்க கூலா இருக்க தெரியுமா?
எனக்கும் அது எப்படின்னு தான் தெரியல. அந்த கிழவி வந்துருச்சா திடீர்னு அப்படி மாறிட்டேன்.
<laughs>
வேற ஒண்ணும் இல்ல.
யார பார்த்து என்ன பேச்சு?
சரி பாட்டி போதும், நிறுத்துங்க. பாக்குறதுக்கு பாவமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, நீ பேச ஆரம்பிச்சா எனக்கும் கடுப்பா தான் இருக்கு. இறந்து போன பொண்ணுங்களை நினைச்சு நீயும் வருத்தப்பட்டல்ல. நாம வேணா ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமே, என்ன சொல்ற? நீ அவன் சுண்டைக்காய திருப்பி கொடுத்தீனா நாங்க உனக்கும் பவர்ஸ திருப்பி கொடுக்கறோம். டீலா?
வேற வழியே இல்லையே. சரி டீல்.
அப்படின்னா சரி, அவனோட சுண்டைக்காய திருப்பி கொடு.
இப்ப அது என்கிட்ட இல்ல.
இப்பதானே திருப்பி கொடுக்கறேன்னு சொன்ன. மரியாதையா
அதெல்லாம் என்கிட்ட இல்ல. சண்டை போடுறப்போ அதை எங்க தொலைச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
So episode 5, where are your balls. நான் கூட அவங்களுக்குள்ள இருக்கிற
ஸ்டோரி முடிஞ்சிச்சுன்னு நினச்சேன். ஆனால்
அவங்க கட்ஸை வெளியில வர்றதுக்கு தான் அப்படி டைட்டில் வச்சாங்கன்னு நினச்சேன். பட் வச்சாங்க பட்
ஆனா தமிழ் டப்பிங்களா?
அந்த பூனை வரலையே வரலையேன்னு யோசிச்சிருந்தேன் என்கிரடிஸில். ஆனால் வந்துச்சு. அப்போ அந்த என்கிரடிஸில் பண்ணுற சேட்டெல்லாம் அந்த கிராணி தான் போடுது, டர்போ கிராணி.
ஆனால் பாட்டி செம்ம இது வச்சாங்க, ட்விஸ்ட் வச்சாங்க.
சும்மா ரெண்டு அடியிலே கண்டுபிடிச்சிட்டாங்களா?
இல்ல அது ஃபர்ஸ்ட் ஃபுல்லா பேசுற இவங்க 3 பேர் தான் பேசிட்டு இருந்தாங்க. பாட்டி வந்து அமைதியாவே இருந்தாங்க. சரியா, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு என்ன பேசுன செம்மாட்டியா
நடுவில் ஓடிச்சு இதான் சாக்கு, நான் எஸ்கேப் பாயிண்ட்
அது தொத்திட்டு அது செம்மையா பண்ணிருக்காங்களா தமிழ் டப்பிங்.
இவங்க ரெண்டு பேர் மோமோ ஆயாசேக்கும் உட்காரணுமா அந்த ஸ்டார்டிங் அந்த போர்ஷன் நல்லா இருந்தது இல்ல ஸ்கூல்லையா?
ஆமா,
ரெண்டு பேரும் பேசுறதுக்கு இது பண்றது. நான் கூட அப்படியே தான் போகணும்னு நினைச்சேன். பட்
மறுபடியும் ஒரு பாயிண்ட், அடுத்த இது வச்சிருக்காங்க,
இது முக்கியமான பாயிண்ட்,
ஒரு நங்கூரம் கடிச்சிருச்சு, ரெண்டு நங்கூரம் கடிச்சிருச்சு.
அது வேற இப்போ லாஸ்ட்ல அதை டர்போ கிரானியா அதை நான் எங்கேயோ தொலைச்சிட்டேன்.
எங்க தொலைச்சு சிட்டி ஃபுல்லா ஓடினாங்களே எங்க
அந்த இது விவேக் மாதிரி அது ரெண்டாவது ஸ்ட்ரீட்லயே ஓட போது உழுது
ரெட்டப்பாலத்திலேருந்து விழுந்துச்சு.
விழுந்துச்சு பார்த்து எடுக்கலையே.
ஐயோ எடுக்கலையா அந்த மாதிரிதான் சண்டை போடும்போது எங்கேயோ தொலைச்சிட்டாங்க.
ம். இப்போ அது எங்கன்னு போய் தேடுவாங்கன்னு தெரியல.
ஸோ ஃபன்னாக இருந்துச்சு எபிசோட் 5.
ம் ம்
பார்ப்போம்.
நம்ம வந்து அடுத்த எபிசோட் 6ல் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அடுத்த எபிசோட்ல
ஸோ until then, this Eri
வெற்றி
பரத்.
signing off.
Subscribe.